Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி மூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி நாலு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து அன்புக்கு வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வாடா போய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாண்டி அனுப்பிச்சோட, பாண்டி என்னப்பா வாங்கிட்டு வர போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்ல எல்லாம் இருக்க தேவையில்ல. ஆல்ரெடி ப்ரோமோ ஒன்று விட்டாங்க, அந்த ப்ரோமோலேயே காமிச்சிட்டாங்க. அவன் வாங்கிட்டு வர போகிறது அல்வாவும் மல்லிகைப்பூவும். ஏண்டா இதை ஏன்டா வாங்கிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து அன்பிட்ட கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அவன் யோசிக்கிறான், ஏன் நம்ம திறந்து பார்க்கல அப்படின்ட்டு. எஸ், அவன் திறந்தே பார்க்கல. ஸ்வீட் வாங்கிட்டு வரணும்னு சொன்னோடனே காசு கொடுத்து அமுச்சு விட்டோடனே அவன் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்ததை அப்படியே கொண்டு போயிட்டு அன்பிட்ட கொடுத்துட்டு அவன் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் அதில் வந்து மல்லிப்பூவும் அல்வாவும் இருந்தது அப்படிங்கிறது. ஸோ என்னடா ட்ரை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு கேட்க, அது சும்மா ஒரு பாசத்தில் வாங்கி தந்தனே தவிர வேற ஒன்றும் இல்லை, thanks அப்படின்னு சொல்கிறான். அதை தாண்டி வந்து வேற ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறது தான். ஸோ ஆனால் நாளைக்கு கன்ஃபார்மாக வந்து இந்த எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கிறப்ப வந்து கொஞ்சம் காமெடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை தாண்டி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு விஷயம், தாத்தா வந்து பேசிகிட்டு இருந்தால, தாத்தாட்ட வந்து அன்பு பேசிகிட்டு இருந்தால, அந்த விஷயம் மூலமாக தாத்தா வந்து ஒரு முடிவெடுக்க போறாரு. கோயில் தலைவர் பதவி வந்து ஏன் நம்ம வந்து இப்போ வந்து லிங்கத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து நேற்று சொன்ன அட்வைஸில் வந்து தாத்தாவே புரிஞ்சுக்கிட்டு அது பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு எங்க உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.